ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஈரல் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ போல் ஈரல் எடுத்திருக்கோம். அதை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி அதையும் வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு கூடவே ரெண்டு பச்சை மிளகாயையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஈரலும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு அதை போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. ஈரலில் தண்ணி இருக்கும், அது வந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி ஆட் பண்ணிட்டு ஈரலை ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கிடுங்க. இப்போ ஈரல் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து ஈரல் அதிகமாக சாப்பிட்றதுனால ஹீமோகுளோபின் லெவல் வந்து ஜாஸ்தியாக கூடும். அதே மாதிரி கன்சீவாக இருக்கக்கூடியவங்களும் இந்த ஈரலை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த ஈரல் வந்து கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. இதுக்கு என்னெல்லாம் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நல்ல மிளகுத்தூளை பொடி பண்ணி வச்சுருக்கோம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். இதை எல்லாத்தையுமே பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையுமே ஈரல் வந்த பிறகு இந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான ஈரல் ஃப்ரை வந்து தயாராக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கறிவேப்பிலை போட்டு இறக்கிக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for your வாட்சிங்.